Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழம் பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒரு பவுலில் நம்ம ஒரு நாலு ஸ்பூன் வந்து ரவை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். அதையும் லைட்டாக தண்ணி ஊற்றி அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி அது கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம வெல்லத்தோடு நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து நான் ஒரு கப்பு வந்து மைதா எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்சுருந்த ரவையும் போட்டுட்டு நம்ம உரித்து வச்சுருக்கிற வாழைப்பழம் ஒரு மூணு வாழைப்பழம் அதையும் நம்ம இது கூட நம்ம போட்டுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த வெல்லத்தையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து லைட்டாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்காக. பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை எல்லாத்தையும் நம்ம ஸ்பூனால் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பணியாரம் செய்கிறத நம்ம பாத்திரத்தை நம்ம வச்சு லைட்டாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்துலேயும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறது. இப்போ ஒரு ஸ்பூனில் எடுத்து மாவை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் நம்ம ஊற்றி விட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை வந்து இப்படி நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.